எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து ஓல்டு சிவாம்புவை பற்றி சொல்ல சொன்னார் ஒருத்தர். அதை பற்றி ஆக்சுவலாக நான் சொல்லலான்னு தான் நினச்சேன். இந்த வீடியோ வந்து ஓல்டு சிவாம்புவை பற்றி எப்படி அது ஸ்டோர் பண்ணுறது, எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அதை பற்றி ஒரு வீடியோ போடலான்னு பிளான் பண்ணியிருந்தேன். திடீரென்னு இன்றைக்கி வந்து ஒருத்தர் வந்து கேன்சருக்கு உபயோகப்படும் ஒரு காய்கறியை பற்றி போட்டார். ஏன்னா அது வந்து அது சாப்பிட்டு நிறைய பேருக்கு கேன்சர் நோயிலிருந்து விடுபட்டிருக்காங்கன்ற மாதிரியும், கேன்சர் நோய்க்கும் HIV AIDS நோய்க்கு அது பயன்படுதுன்றது எனக்கு ஃபஸ்ட்டே தெரியும். ஃபஸ்ட்டு இந்தியாவில் வந்து எய்ட்ஸ் நோய்க்கு ஒரு ஆயுர்வேதிக் இதில் வந்து இந்த காய்கறியில் இருந்து தான் அவங்க அதை ஜூஸ் எடுத்து அதை குடித்து எய்ட்ஸ் நோயிலிருந்து விடுபட்டிருக்கிறாங்க. அது எனக்கு முதலையே ஏற்கனவே தெரியும். இப்போது புதுசாக இந்த நியூஸ் எப்படின்னா, இந்த காய்கறியை அதில் இருக்கிற குணங்கள் எப்படி, அது கேன்சர் செல்ஸை எப்படி கட்டுப்படுத்துது, கேன்சர் செல்ஸ் மேலே மட்டும்தான் அது வேலை செய்யும், மற்றபடியாக நல்ல செல்லுக்கு எந்த விதமான பாதிப்பும் கொடுக்காது. காய்கறி தானே அது. அதனால் என்ன காய்கறியாக நீங்கள் நினைப்பீங்க, அது எனக்கு நல்லா தெரியுது. அதனால் அதை வந்து நானும் இந்த காய்கறி அது சும்மா வாயில் இப்படி சொல்லி சும்மா இந்த பாயிண்ட்ஸ் ஒரு நாள் சொன்னால் டக்குன்னு முடிஞ்சு போயிடும். ஆக்சுவலாக ஒரு 5 நிமிஷம்தான் அது நம் பேசுகிற மாதிரி ஆகிடும். என்ன காரணம்னா, நம்ம வந்து இது இது இப்படி இந்த மாதிரி வேலை செய்யுதுன்னு சொல்லிவிடுவேன், அவ்வளோதான். ஆனால் அவங்க அனுப்புனது படித்து பார்த்து புரிஞ்சுக்கோங்க, உங்களுக்கு அது பயன்படும் போது மற்றவங்களுக்கும் இதை வந்து நீங்கள் சொல்லுங்க. ஏன்னா ஒரு காய்கறி தானே அது, கேன்சர் செல்ஸை அழிக்குதுன்னும் போது ஒரு காய்கறி அவ்வளோ வேலை செய்யுதுன்னும் போது அது ரொம்ப பெரிய விஷயம். அது நீங்கள் ஈஸியாக இதை வந்து நீங்கள் மற்றவங்களுக்கும் நீங்கள் ஃபார்வேர்டு பண்ணலாம். என்ன காரணம்னா, ஒரு காய்கறியில் இந்த அளவுக்கு குணம் இருக்கா அன்றது. அதனால் வந்து நம்ம ஓல்டு சிவாம்பு பற்றி அடுத்த வீடியோ போட்டுக்கலாம் கூட. ஏன்னா அது வந்து நம்ம கையிலே இருக்குது, நம்ம சொல்லிக்கிற மாதிரி இருக்குது. இது வந்து ஒரு காய்கறி இந்த அளவுக்கு பயன்படுதுன்னும் போது இது எல்லாருக்குமே யூஸ் ஆகும். அதனால் வந்து இதை பற்றி உங்களுக்கு இன்றைக்கி அப்படியே உங்களுக்கு வந்து படித்து காட்ட போகிறேன். அப்போ நான் எதையுமே நான் மிஸ் பண்ணுறதுக்கு சான்ஸ் கிடையாது. அப்படியே படித்து காட்டி அப்படியே முடிவு அவங்க அனுப்புனது அனுப்புனா மாதிரி உங்களுக்கு படித்து காட்டினா நீங்கள் அதை புரிஞ்சுக்குவீங்க.
இது பாவக்காய். சீனாவில் பெல்ஜிங் நகரில் உள்ள இராணுவ பொது மருத்துவ பிரிவில் உள்ள மருத்துவ பேராசிரியர் சென் ஷோய் ரென் அவர்கள்தான் கேன்சருக்கான புதிய இயற்கை மருந்தினை கண்டறிந்து அதனை உறுதிப்படுத்தியுள்ளார். சூடான பாகற்காய் சுடுநீர் கேன்சரை உருவாக்கும் செல்களை கொல்லும் சக்தியை கொண்டது. பாகற்காயினை எடுத்து 2 அல்லது 3 மெல்லிய துண்டுகளாக நறுக்கி ஒரு டம்ளரில் போட்டு அதில் சூடான நீரை ஊற்ற வேண்டும். அந்த சூடான நீர் ஆல்கலைன் எனப்படும் காரத்தன்மை கொண்ட நீராக மாறிவிடும். அந்த தண்ணீரை தினமும் குடிக்க வேண்டும். நோயினால் பாதிக்கப்பட்டவருக்கு மிக மிக உதவியுள்ளதாக இருக்கும். பாகற்காயில் உள்ள கேன்சர் நோயினை எதிர்க்கும் மருத்துவ பொருளினை சுடு தண்ணீரில் வெளியேற்றிவிடும். இயற்கை மருத்துவத்துறையில் இது மிக மிக முக்கியமான முன்னேற்றமாக உலகம் முழுவதும் பார்க்கப்படுகிறது. மேலும் புற்றுநோய்க்கு சிகிச்சை அளிப்பதில் மிகவும் பயனுள்ளதாக கருதப்படுகிறது. இந்த பாகற்காய் ரசமானது கட்டிகள் மற்றும் புற்றுநோய் கட்டிகள் மீது தீவிரமாக செயல்படுகிறது என்பது ஏற்கனவே நிரூபணமாகியுள்ளது. மேலும் இது பல்வேறு வகையான புற்றுநோய்களையும் தீர்க்க உதவுகிறது. நாம் இந்த பாகற்காய் ரசத்தினை தொடர்ந்து பயன்படுத்தும் அது புற்றுநோய் கட்டியில் தீவிரமாக பரவக்கூடிய செல்கள் மீது அதி தீவிரமாக செயல்பட்டு மெலிக்னன்ட் எனப்படும் வேகமாக பரவும் புற்றுநோய் செல்களை அழிக்கிறது. தவிர பாதிக்கப்படாத மற்ற செல்களுக்கு எவ்வித பாதிப்பினையும் ஏற்படுத்துவதில்லை. இது மட்டுமல்லாமல் பாகற்காயில் உள்ள அமினோ அமிலங்கள் மற்றும் பாலிஃபினால் ஆக்சைடுகள் நமது உடலில் ஏற்படும் உயர் இரத்த அழுத்தினை சமன் செய்கிறது. இரத்த நாளங்களில் சீரான இரத்த ஓட்டத்தினையும் நாளத்தில் உள்ள இரத்த அடைப்புகளையும் சீர் செய்கிறது. எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்கள்.